திருப்பரங்குன்றம் கோவில்ல கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு மதுரையோட கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி suvengadesan சொல்றாரு. இது கார்த்திகை தீபம் கிடையாது, மதக்கலவர தீபம்ன்றாரு. கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றம் கோவில ஏற்றனா மதுரையில மதக்கலவரம் வந்துரும்னு பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்காரு மானங்கட்ட எம்பி suvengadesan. மதுரையில் இருக்கக்கூடிய எம்பிக்கும் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கும் என்னையா சம்பந்தம்? திருப்பரங்குன்றம் தொகுதி விருதுநகர் பார்லிமெண்ட்டுக்குள்ள வருது. நீ மதுரை பார்லிமெண்டோட எம்பி தான். மதுரை தான் தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்திய அளவிலேயே குப்பை நகரத்துல நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. அந்த லட்சணத்துல இருக்கு உன்னோட பார்லிமெண்ட் தொகுதி. அதை சரி பண்றதுக்கு துப்பு இல்ல. மதுரையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சிக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை போய் என்னன்னு கேட்கறதுக்கு துப்பு கிடையாது இந்த சு வெங்கடேசனுக்கு. இந்த லட்சணத்துல பசித்த மனிதன் இருக்கும் இடமெல்லாம் கம்யூனிசம் இருக்கும். இந்த சு வெங்கடேசன் வந்து நொட்டுவான் மட்டும் பேசுறா அப்படி. ஆனா இந்துக்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா மட்டும் மூக்க வேர்த்து வந்து எதிராக பேசிடணும். அந்த அளவுக்கு ஒரு ஈனப்பிறவிதான் இந்த சு வெங்கடேசன். எழுபது வருஷமா திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல தீபம் ஏற்ற முடியல. திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கக்கூடிய கார்த்திகேயனுக்காக கார்த்திகை மாசத்தில் ஏற்றக்கூடிய தீபம் தான் கார்த்திகை தீபம். இதுல சு வெங்கடேசனுக்கு என்னையா பிரச்சனை? எழுபது வருஷமா ஏற்ற முடியாத கார்த்திகை தீபத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே வழக்கறிஞர்கள் மூலம் வாதாடி தீர்ப்பு வாங்கியாச்சு. தீர்ப்பு வாங்கினதுக்கு பிறகு ரெண்டே ரெண்டு வருஷம் மட்டும்தான் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்ல தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் சில அந்நிய சக்திகளாலையும் இங்க ஆட்சி செய்த திராவிட கொத்தடிமைகள்னாலையும் இந்துக்கள்னால கார்த்திகை தீபம் ஏற்ற முடியல. இன்றைக்கு நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றம் கோவிலை ஆய்வு செஞ்சு இது கந்தனோட மலைதான், கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய பகுதி இந்துக்களுக்கு சொந்தமான பகுதி தான், இங்க தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான சூழல்கள் இருக்குன்னு ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. ஜட்ஜே வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு என்னையா வலிக்குது, அப்படி உனக்கு ரொம்ப தான் வலிக்குதுன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்றேன் கேட்டுக்க. உடம்பெல்லாம் நல்ல எண்ணெய பூசி உச்சி வெயில்ல நல்ல கட்டைய போட்டு நீட்டி ஒரு நாலஞ்சு கிலோ மிளகா பொடிய போட்டு அது மாதிரி ஏறி படு, உனக்கு எல்லா வலியும் போயிடும். சும்மா இந்துக்களுக்கு எதிராக மட்டும் பேசணும் ஏறிட்டு வந்துடாத மிஸ்டர் சு.